நீங்க விசா அப்ளை பண்ணிருக்கீங்க, அதுக்கான ஒரு அபிஷியலான ஒரு மெசேஜ்க்காகவோ இல்ல அபிஷியலான ஒரு ரிப்போர்ட்காகவோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன் அப்படின்னா USCIS இப்போ ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இனிமே அவங்க கிட்ட இருந்த மெசேஜ் இந்த குறிப்பிட்ட நம்பர்ல இருந்து வராது, இனிமே விசா தொடர்பா அவங்களுடைய நிலை தொடர்பா எந்த ஒரு மெசேஜும் அனுப்பப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காங்க. ஸோ எதனால இப்படி ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கு, இதற்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இப்ப வெளிநாடுகள்ல இருக்கக்கூடியவங்க அமெரிக்காவுக்குள்ள வராங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கான விசா விண்ணப்பம் பண்ணுவாங்க. ஸோ விசா விண்ணப்பம் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா அவங்களுடைய இன்டர்வியூவா இருக்கட்டும் இல்ல அடுத்த கட்ட ப்ராசஸ் எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே முக்கியமா கண்காணிக்கிறது, அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ரூல் பண்றது எல்லாமே இந்த USCIS அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது யூஎஸ்ல இருக்கக்கூடிய சிட்டிசன்ஷிப் அண்ட் இமிகிரேஷன் சர்வீஸ் அமைப்பு தான் வந்து இது எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் நீங்க ஒரு விசா அப்ளிகேஷன் போடுறீங்க, அது வந்து அப்ரூவல் ஆகுறதும் அடுத்து வந்து இன்டர்வியூக்கு வர்றதும் இந்த மாதிரி தொடர்பான அனைத்து விஷயங்களையுமே வந்து கன்வே பண்ணக்கூடிய அமைப்பாகவும் இந்த USCIS அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு தான் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க அதிரடியா ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்க கிட்ட இருந்து இப்போ விசா அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்க, இல்ல அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு, இல்ல நீங்க இன்டர்வியூக்கு வரணும்னா அது தொடர்பா மெசேஜ் எல்லாம் அனுப்புறாங்க இல்லையா, ஸோ இனிமே அது வராது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஏன் வராது, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ SMS அனுப்புறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு நம்பர்ல இருந்து அவங்களுக்கு வந்து மற்ற அந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு வந்து SMS மூலியமா போகும். ஸோ அந்த நம்பரை தான் இப்போ சேஞ்ச் பண்ணிருக்கிறதா அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இப்போ வரலுமே USCIS வந்து அவங்க அவங்க ஒரு நம்பர் வச்சிருக்காங்க. ஸோ அது மூலியமா வந்து கான்டாக்ட் பண்ணி அந்த மெசேஜஸ் எல்லாம் அனுப்புறாங்க. ஸோ இப்போ வரலுமே 468311 அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர் தான், தொலைபேசி எண் தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மூலியமா தான் மற்ற நபர்களுக்கு, அதாவது விசா விண்ணப்பம் இன்டர்வியூஸ்க்கு வராங்க அப்படின்னா அது தொடர்பான அபிஷியலான ஒரு SMS மூலியமா அனுப்புறாங்க அப்படின்னா இந்த நம்பர் தான் வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த நம்பரை மாத்த போறதாகவும் புது நம்பர் ஜூலை 1st இருந்து வந்து இன்ட்ரடியூஸ் ஆகி அதுல இருந்து தான் மற்ற தகவல்கள்லாம் கிடைக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த புது நம்பர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 782466 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்பராக தான் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூலை 1க்கு அப்புறமா இந்த நம்பர்ல இருந்து தான் விசா அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கும் அது தொடர்பான அப்ளிகேஷன், அவங்களுடைய அப்ளிகேஷன் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, அவங்க இன்டர்வியூக்கு வரலாமா அப்படின்னு மற்ற தகவல்கள் SMS மூலியமா அனுப்புறாங்க அப்படின்னா இந்த நம்பர்ல இருந்து தான் அனுப்புவோம் அப்படின்னு அபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மாற்றம் எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஸ்கேம் தடுக்கிறதுக்காகவும், இல்லை இது ஒரு போலியான தகவலா அப்படின்னு சொல்லி விசாவை வந்து அப்ளிகேஷன் கொடுத்தவங்களுக்கு மத்தியில ஒரு வித குழப்பம் ஏற்படுறதாகவும், ஸோ இது வந்து இந்த நம்பரை வந்து மாத்திருக்காங்க. மேலும் இது இன்னும் ஒரு ப்ரொடக்டிவா இருக்கும் அப்படின்றதுக்காக மாத்திருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்க ஒரு விசா அப்ளை பண்ணிருக்கீங்க, அதோடைய பயனரா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய போட்டோ இல்ல உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் பின் பண்ணி இந்த நம்பர்ல இருந்து தான் இனிமே மெசேஜஸ் வரும் அப்படின்றதையும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இனிமே உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ரொஃபைல்ல இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஜூலை 1க்கு அப்புறமா இதுக்கு முன்னாடி இருந்த பழைய நம்பர்ல இருந்து வரக்கூடிய மெசேஜஸ்லாம் நீங்க பார்க்க தேவை கிடையாது, அதையும் நீங்க நம்ப தேவை கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய இந்த புது நம்பரை மட்டும் நீங்க கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. அதுல இருந்து தான் இனிமே உங்களுக்கு மெசேஜஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி USCIS அபிஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.